الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله الطيبين وصحبه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا سنلقي عليك قولا ثقيلا. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: حملة القرآن مع سفرة الكرام البررة، أو كما قال صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் அருளும் அவனது சக்கீனத்தும் நிறைவாக இருக்கக்கூடிய இந்த சிறப்பான மஜ்லிஸுக்கு தலைமையேற்றிருக்கும் திருவாடானை வட்டார ஜமாத்துல்லமாவின் தகுதிமிக்க தலைவர் ஆலிம் பெருந்தகை அவர்களே மற்றும் உலமா பெருமக்களே, ராமநாதபுரம் மாவட்ட ஜமாத்துலமா தலைவர் ஆலிம் பெருந்தகை அவர்களே, தொண்டியின் ஐக்கிய ஜமாத்தின் கௌரவ தலைவர் ஜனிய காக்கா அவர்களே மற்றும் தொண்டி ஐக்கிய ஜமாத்தின் தலைவர் மற்றும் திருவாடானை வட்டார ஐக்கிய ஜமாத் தலைவர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே மற்றும் அனைத்து ஜமாத் நிர்வாக பெருமக்களே, எங்கள் பாசமிகு உலமா பெருமக்களே, பட்டம் பெற்று வந்திருக்கக்கூடிய ஆலிம்களே, ஹாஃபிதுகளே, அல் ஹாஃபிதுல் ஃபாதில்களே, இந்த குறுகிய நேரத்தில் ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து விடைபெற ஆசைப்படுகிறேன். ஹாஃபிதுகள், இந்த ஹாஃபிதுகளை பற்றி குர்ஆன் ஷரீஃப் அற்புதமான ஒரு வரியை சொல்கிறது. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாமே இந்த திருமறை குர்ஆனை இறக்கினோம், நாமே பாதுகாக்கின்றோம் சொல்கின்றான். இன்னா லஹு லஹாஃபிதூன், நாமே பாதுகாக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான் என்றால் யாரை வைத்து பாதுகாக்கின்றான்? இந்த ஹாஃபிதுகளின் உள்ளத்தில் குர்ஆனை வைத்து தான் பாதுகாக்கின்றான். அதனால் தான் ஹதீஸிலே வருகிறது, குர்ஆனை சுமந்த ஹாஃபிதுகள் அஹ்லுல்லாக்கள், அல்லாஹ்வின் குடும்பத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாஃபிதுகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள். காரணம், குர்ஆனை பாதுகாக்கின்றார்கள். அல்லாஹ் நாமே பாதுகாக்கின்றோம் என்று தன்னோடு சேர்த்து இவர்களை சொல்கின்றான். அப்படிப்பட்ட பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். அதே நேரத்தில் இந்த குர்ஆன் ஷரீஃப்
ஒர்க் ஆகலையா?
நாமெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஹலோ.
இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் முஸம்மிலே சொல்கின்றான், இன்னா சனுல்கி அலைக கௌலன் சகீலா. நபியே, நாம் உங்களுக்கு திருமறை குர்ஆனை, இந்த வசனத்தை மிக கனமானதாக இறக்கி தந்திருக்கிறோம், மிக வெயிட் கனமாக தந்திருக்கிறோம் என்று சொல்கின்றான். இந்த ஆயத்துக்கு விளக்கத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரி ஷரீஃபிலே தருகிற போது ஒரு செய்தி வருகிறது. தபூக் யுத்தத்தில் கலந்து கொள்ளாத சஹாபாக்கள், நான் சில குறிப்பு தான் தர முடியும், விரிவாக பேச நேரம் பத்தாது இல்லையா? தபூக் யுத்தத்தில் கலந்து கொள்ளாத 3 பேர்கள், இந்த 3 பேரை பற்றி பெருமானாருக்கு திருவசனம் வருகிறது, கண்டித்து வருகிறது. யுத்த களத்துக்கு வராதவர்கள், துன்யாவின் தேவைக்காக தங்கியிருந்தவர்கள், அவர்களை வன்மையாக கண்டித்து, இன்னும் சொல்லப்போனால் அந்த கண்டிப்பின் வெளிப்பாடு ஒரு மாத காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஊரை விட்டு நீக்கி வைத்திருந்தார்கள். யாரும் சஹாபாக்கள் பேச முடியாது, எந்த தொடர்பும் இல்லாமல் தனித்து வைத்திருந்தார்கள். இவர்களை பற்றி இறங்கிய வசனம் வன்மையாக கண்டித்து இறக்கப்பட்ட போது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். அந்த ஹதீஸில் ஸைத் இப்னு சாபித் வஹி எழுதக்கூடிய சஹாபி அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோடு சேர்ந்து அமர்ந்திருந்தார்கள். இந்த வசனம் இறங்கியது. இறங்கியதோடு பார்த்தால் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் தெரியாத சஹாபி அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அழுது கொண்டு கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், யுத்தத்திற்கு செல்லாத அனைவரும் பாவி என்றும் பெரும் குற்றவாளி என்று வந்திருக்கிறதே, என் போன்ற கண் தெரியாத சஹாபாக்கள் நாங்கள் யுத்தத்துக்கு வர முடியாதே, உங்கள் அனுமதியோடு இருந்தோமே, எங்களுக்கு என்ன விளக்கம் என்று கேட்டபோது அடுத்து உடனே ஒரு வசனம் இறங்குகிறது. வல் காயிதுன, அதாவது கைர உலில் லரரி மின்கும், இந்த யுத்தத்தில் கலக்காதவர்களில் கைர உலில் லரரி மின்கும், உங்களிலே தங்கடம் உள்ளவரை தவிர, நோய் உள்ளவரை தவிர மற்றவரெல்லாம் குற்றவாளி என்ற வசனம் இறங்கியது. இந்த கைர உலில் லரரி மின்கும் என்ற 4 வார்த்தைகள், கைர் என்ற வார்த்தை, உலில் லரர் உலி என்ற வார்த்தை, அல் லரர் என்ற வார்த்தை, மின்கும் என்ற வார்த்தை, இந்த 4 சொற்கள் கலிமாக்கள், இந்த 4 சொற்கள் மட்டும் தனியே இறங்கியது. அப்போது ஸைத் இப்னு சாபித் சொல்றாங்க, நாங்கள் வரிசை அமர்ந்திருந்தோம், நபியுடைய தொடை என் தொடைக்கு மேலே இருந்தது, நபியின் தொடை கால் தொடை என் தொடைக்கு மேலே இருந்தது. இந்த வசனம் இறங்குகிறது. அந்த இறங்குகிற போது ரசூல் மீது ஒரு கணம் தெரிகிறது. இந்த கணம் எந்த அளவுக்கு வந்ததென்றால், என் தொடை எலும்பு முறிந்து விடுமோ, என் தொடை நரம்பு எலும்பு முறிந்து விடுமோ, ஏனென்றால் பெருமானாரின் தொடை என் மீது இருக்கிறது, பெருமானாருக்கு வந்த அந்த வெயிட்டு என் காலை தாக்குகிறது, என் தொடையின் எலும்புகள் முறிந்து விடுமோ என்று பயந்தேன் என்று சொல்கிறார்கள். அதைத்தான் குர்ஆனை அல்லாஹ் சொல்றான், இன்னா சனுல்கி அலைக்க கவுலன் சக்கீலா, உங்களுக்கு கனமான வசனத்தை இறக்கி தருகிறோம் என்று. தாங்க முடியாத வசனம்.
இன்னொரு வசனம் தெளிவாக நமக்கு விளக்கும். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐத்தஹு ஹாஷியா முத்தசத்தியா மின் ஹஷியத்தில்லா. குர்ஆன் ஷரீஃபை இந்த மலையின் மீது இறக்கி வைத்தோம் என்றால் இறை அச்சத்தால் சிதறுண்டு போய்விடும், துகள் துகளாக போய்விடும். அப்படிப்பட்ட வலுவான கனமான இந்த வசனத்தை இந்த பச்சிளம் குழந்தைகள் உள்ளத்திலே அல்லாஹ் தஆலா ஏற்றி தந்திருக்கிறான். திருமறை வசனத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்ற இந்த ஹாஃபிதுகள், இவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள், இவர்கள் அஹ்லுல்லாக்கள். அப்படிப்பட்ட ஹாஃபிதுகளை சமுதாயம் முக்கியத்துவப்படுத்தி பாதுகாக்கப்பட வேண்டும். மறுமை நாள் வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் புத்தகத்தோடு எழுத்து வடிவில் இருக்கக்கூடிய ரஸ்மியான குர்ஆனை பார்க்கிலும் இந்த ஹாஃபிதுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் அந்த அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். குர்ஆனுக்கு எந்த எழுத்து வடிவில் உள்ள குர்ஆனுக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் இந்த ஹாஃபிதுகள் ஒரே நாளில் ஒரே 24 மணி நேரத்தில் குர்ஆனை அவர்கள் உருவாக்கி தர முடியும், ஓதி எழுதி தர முடியும் என்பதை அல்லாஹ் தஆலா பறைசாற்றும் அடிப்படையில் தான் லஹாஃபிதுன் என்று சொல்லி காட்டுகின்றான். நாம் குர்ஆனை பாதுகாக்கணும் சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றவர்கள். இந்த ஹாஃபிதுகள் விஷயத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பார்க்கிறோம். ரசூல்லா சொன்னாலே நமக்கெல்லாம் ரசூல் பாசம்தான் வெளியே வரும். ரசூலை பற்றி ஒரு ஆளை பேரை சொன்னதுமே அவனா அவன் கடுகடுப்பாக இருப்பான்டா, அந்த ஆள் எப்போவுமே சுட்டி மிஞ்சுப்பான், அவரா கோவப்பட்டுட்டே இருப்பார்ப்பா, அர்த்தம் இல்லாமல் கோவப்படுவார்ப்பா, முன் கோபப்படுவார்ப்பான்னு சொல்லுவோம். ரசூல் தாண்டா எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்தாலும் பூமா நபியின் அந்த பொன்முறுவலும் அந்த சந்தோஷமும் அந்த ரஹமத்தும் தான் தெரியும். அல்லாஹ் அற்புதமாக சொன்னான், அம்மா அர்சல்நாக்கு இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன், உலக மக்களுக்கு உங்களை அருட்கொடையாக அனுப்பினேன்னு சொல்லி காட்டுறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆனால் ரஹமத்தும் முகுதாத்துன், உங்களுக்கு அன்பளிப்பாக தரப்பட்ட அருட்கொடைன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு வந்த ஆபத்து, தாயிஃபில் வந்த ஆபத்துக்கெல்லாம் கோவப்படலை, தாயிஃபில் ஏற்பட்ட துன்பத்துக்கு கோவப்படலை, குடும்பத்தில் வந்த பிரச்சனைக்கு கோவப்படலை. ஆனால் வேறு மௌனா என்ற யுத்த களத்திலே நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்டு 40க்கும் மேற்பட்ட, இன்னொரு ரிவாயத்தில் 60க்கும் மேற்பட்ட ஹாஃபிஸ்கள் கொல்லப்பட்டார்கள். துரோகம் செய்யப்பட்டு குறுக்கு வழியிலே கொல்லப்பட்டார்கள். ஒரு மலையடி வாரத்தில் வேறு மௌனா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வைத்து கொல்லப்பட்டு அந்த அன்று ரசூலுக்கு செய்தி வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுஹ் தொழுகையிலே குனூத் ஓதினார்கள். குனூத் ஓதினார்கள். இன்னாரை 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 யா அல்லாஹ் உன் ரஹமத்தை விட்டு தூரமாக்கி விடு என்று ஸல்லல்லாஹு சாபமிட்டார்கள். ஏனென்றால் ரஹமத்துல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு ஆபத்து வருகிற போது கடுமையான ஆத்திரப்பட்டார்கள். ஹாஃபிதுகள் இறந்து போகிற போது, ஷஹீதாக்கப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆத்திரப்பட்டார்கள். அவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்ற ஹாஃபிதுகள் நீங்க. இந்த ஹாஃபிதுகளாகிய நீங்க என்ன செய்ய வேண்டும்? பட்டம் தந்து விட்டோம் என்பதற்காக ஏதோ ஒரு தடவை குர்ஆனை ஓதிருப்பீங்க, 5 தடவை 10 தடவை 20 தடவை தௌர் பண்ணியிருப்பீங்க. தௌர் பண்ணது பத்தாது. ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னார்கள், குர்ஆன் ஷரீஃப் அவிழ்த்து விடப்பட்ட ஒட்டகையை போல, இந்த ஒத்த வரியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்க்குறாங்க. குர்ஆன் அவிழ்த்து விடப்பட்ட ஒட்டகையை போல என்றால் அர்த்தம் என்ன? ஒட்டகையை விட்டுட்டு தான் போய்கிட்டே மேய்ஞ்சிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். கடிவாளம் அவருடைய மூக்கணாங்க நம்ம கையில் இருக்கணும். அதுபோல் ஹாஃபிதுகள் குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதான் நோக்கம். அந்த ஹதீஸுடைய விளக்கம் தான். நீ ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்களை விட்டும் குர்ஆன் ஓடிவிடும், காணாமற் போய்விடும் என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஹாஃபிதுகள் பெற வேண்டும். இந்த நவீன காலத்திலே நமது இளைய தலைமுறைகள் சின்ன பிள்ளை ஓதுற பிள்ளை உட்பட லீவுகளில் வந்துட்டோம்னு சொன்னால் அந்த செல்போன் எடுத்து தான் விளையாடுறோம். நாம் ஹாஃபிஸ் குர்ஆனை சுமந்தவர்கள். நம்மிடத்தில் பாவம் வந்துவிடக்கூடாது, தவறான எண்ணங்கள் வந்துவிடக்கூடாது. குர்ஆனை கையில் வைத்திருக்கிற போது நாம் தவறு செய்ய மாட்டோம். அதுபோல உள்ளத்தில் குர்ஆனை வைத்திருக்கிறோம். நீங்கள் தூய்மையானவர்கள், சுத்தமானவர்கள். அப்படி என்றால் குர்ஆனை முழுமையாக பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவாவது ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்போ ரமதான் வர்றது, எப்போ தராவீஹ் வருது, ரஜப் மாசத்துல குர்ஆனை தூக்குவிய, தூக்குனா அந்த 2 மாதம் போட்டு புரட்டி எடுத்து தராவீஹ் தொழுவ வச்சு முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடாது. அது ஹாஃபிஸ் அல்ல. ஹாஃபிஸ் என்பவர் எப்போதும் குர்ஆனை ஹாமில் குர்ஆன், ஹமலத்துல் குர்ஆன், குர்ஆனை சுமந்து கொண்டே இருக்க வேண்டும், ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த பாய்ச்சல் இருத்தல்தியான கித்தாப் நம்மளாம் பார்த்துருப்போம். 4வது சும்மாக்கு வச்சுக்கிறோம், 3வது சும்மாக்கு வச்சுக்கிறோம். இலக்கிய கிதாப், மகானி கிதாப். இந்த ஆசிரியர் இருத்தல்லா அலி கான் தெரிஞ்சதுதான். இருத்தல்லா அலி கானுடைய மாணவர் பாக்கியாத்துடைய முஅஸ்ஸிஸ், பாக்கியாத்துடைய ஃபவுண்டர் ஆலா ஹசரத் அவர்கள். அவங்க ஒரு மாணவர், இருத்தல்லா அலி கான் ஒரு மாணவர். அவங்க எழுதியிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு மௌலவியும் ஒரு நாளைக்கு முக்கால் ஜுஸ் ஓதியே ஆக வேண்டும். பாக்கியாத் இன்னைக்கு இருக்கிறது. சுபுஹ் தொழுத பிறகு ஓதுறமா இல்லையா, முக்கால் ஜுஸ் குறைஞ்சது ஓதியாகணும். அவங்க அந்த இருத்தல்லா அலி கான் அலா ஹசரத் செய்த வசியத், அந்த வசியத்தின் அடிப்படையில் இன்றைய தமிழகத்தில் எல்லா அதிகமான மதரசாக்களில் சுபுஹ் பிறகு ஓதப்படுறது சொன்னால் அந்த அடிப்படையில் தான் ஓதப்படுகிறது. சாதாவே குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். சஹாபாக்கள் வாரத்துக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. சஹாபாக்கள் வாரத்துக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. குர்ஆனை பிரட்டி பாருங்கள், மன்சில் மன்சில் போட்டுருக்க ஓரத்தில், அந்த ஓரத்தில் மன்சில் போட்டிருக்கோம். 7 மன்சில் குர்ஆன்ல இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு மன்சில் சஹாபாக்கள் ஓதுவாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற சஹாபாக்கள் வழியிலே வந்த ஹாஃபிதாகிய நீங்கள் குர்ஆனை பாதுகாக்க வேண்டும். அது பெரும் கடமை. குர்ஆனை பாதுகாத்த நீங்கள் மௌலவிகளாக போகிற போது 100 நாளா 100 அந்த ஆலிமாக இருந்து நீங்கள் ஹாஃபிலாக இருந்து ஆலிமாக பெரிய பாக்கியம். இன்றைக்கு நான் பொறாமப்படுறோம், நாங்கள்லாம் ஹாஃபிதுகளாக இல்லை, ஆலிம்களாக மட்டும் இருக்கிறோம். சில வசனங்களை பெறத்துக்கு சிரமப்படுறோம், தேடி குர்ஆன் எடுக்கணும், அல்லது உங்களை போல ஹாஃபிதை கூப்பிட்டு கேட்குறோம். அப்போ குர்ஆன் ஹாஃபிதாக இருந்த ஆலிமாக இருந்தால் மிக தெளிவான விளக்கங்களை மக்களுக்கு சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் ஹாஃபிதுகளாகிய நீங்கள் குர்ஆனை முற்றிலுமாக பாதுகாக்க வேண்டும். பாராட்டு என்பதும் உங்களுக்கு சனது தருவது என்பதும் ஒரு அடையாள சின்னமை ஒழிய அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. மறுமையிலும் இதுபோல நீங்கள் எங்களோடு வந்திருந்து எங்களுக்கெல்லாம் சிபாரிசு செய்யக்கூடிய சீதேவியான நல்ல ஹாஃபிதுகளாக வர வேண்டும் என்று உளமாற வாழ்த்தி கொண்டு அடுத்தபடியாக மௌலவிகளுக்கு சொல்லிக் கொள்வோம். மௌலவிகளாகிய நாம் மதரசாக்களில் 7 வருஷம் ஓதிருப்பீங்க, அல்லது சிறப்பு பட்டயம் பெற்று 10 வருஷம் ஓதிருப்பீங்க, அல்லது 6 வருஷம் ஓதிருப்பீங்க, அல்லது 5 வருஷம் ஓதிருப்பீங்க. நீங்கள் மதரசாக்கள் நுழையும் போது குர்ஆன் எடுத்து பிரட்ட சொன்னால் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் என்ற வசனத்தை தட்டு தடுமாறி மஹ்ரஜெல்லாம் சரியில்லாமல் ஓதிருப்பீங்க 7 ஆண்டுக்கு முன்னால். அதற்கு பிறகு உங்களை ஓத வச்சு அந்த திருமறை வசனங்களுக்கு தஃசீரை சொல்லி தந்து ஒவ்வொரு மதரசாவின் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பாடங்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கும். எல்லா துறைகளும் ஓதப்படுகிறது. சர்ஃபு என்றும் நஹவு என்றும் லுகத்து என்றும் மானி என்றும் மன்திக் என்றும் அதபு என்றும் தஃசீர் என்றும் ஹதீஸ் என்றும் ஃபிக்ஹு என்றும் உசூல் ஹதீஸ் என்றும் உசூல் தஃசீர் என்றும் உசூல் ஹதீஸ் என்றும் உசூல் ஃபிக்ஹு என்றும் இப்படி அது மட்டும் மீராஸ் என்ற வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாகவும் ஃபலக் என்ற வானவியல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லா கல்விகளும் இந்த 6 ஆண்டு 7 ஆண்டு பற்றி பயின்று வருகிறீங்க. ஆனால் எந்த கல்வியும் A to Z அட்டை டு அட்டை அந்த துறையை நீங்கள் படித்து முடிக்கல. எல்லாம் என்ன டேஸ்ட் பார்த்து வந்திருக்கிறீங்க. எந்த துறையிலும் கால் வைக்கலாம், அதுதான் அந்த சனது. எந்த துறையிலும் கால் வைக்கலாம், உள்ளே செல்ல முடியும் என்ற அந்த வழியைத்தான் காட்டி தந்திருக்கிறோம். அப்படி என்றால் நாம் ஆலிம் என்பவர்கள் முற்றிலுமாக படித்தவர்கள் அல்ல, மாணவர்களாகத்தான் வந்திருக்கிறோம். ஆலிம்களாக மண்டியிட்டு ஆலிம்களாக பட்டம் விட்ட நாம் மக்களுக்கு சமுதாயத்துக்கு எடுத்து மட்டும் அல்லாமல் உங்களுக்கு நீங்களே தக்வா உள்ளவர்களாக, இறைச்சம் உள்ளவர்களாக, முஹ்லிஸ்களாக இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இளைய தலைமுறைகள் துன்யாவை தேடி போய்விடக்கூடாது. ஒரு இடத்துக்கு இமாமத்துக்கு போகிறோம், அல்லது தரிசுக்கு சேர போகிறோம், அல்லது ஏதோ மக்தவ பணிக்கு சேர போகிறோம்னு சொன்னால் சம்பளத்தை முன்னிலைப்படுத்தி பேசவே கூடாது. இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதில் உலமா, அல்லாஹ்வை பயப்படுவதில் உலமாக்கள் தான் முன்னிலை சொல்றானா அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அது இன்னொரு விஷயத்தையும் புரிய வேண்டும். லா நகாஃபு லௌமத்த லாயிமின் ஃபில்லா, லா நகாஃபு ஃபில்லா லௌமத்த லாயிமின். வேற யார் உலகத்தில் எந்த மஹ்லூக் எங்களை என்ன சொன்னாலும் அல்லாஹ் விஷயத்தில் சமரசம் செய்ய மாட்டோம். அல்லாஹ் விஷயத்தில் யார் தப்பாக பேசினா தப்பு தான், ரைட்டாக பேசினா ரைட் தான். தலைவரே தவறை செய்தாலும் தலைவரே ஹராமை செய்தாலும் அது ஹராம் தான். தலைவரை நீங்கள் அப்படின்னு கண்டுக்கிறாம போயிடக்கூடாது. அது சொல்கிற முறை இருக்குது, பாணி இருக்குது. பெரியவங்களுக்கு எப்படி சொல்லணும், சின்ன ஆளுக்கு எப்படி சொல்லணும், எல்லாரும் கடினமாக போயிடக்கூடாது. மென்மையான முறையில் விளக்க சொல்லப்பட வேண்டும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. 5 6 ஹதீஸ் இருக்கிறது. அதில் ஒன்று, இதஸ்தன் சஹக ஃபன்சஹு, உபதேசம் கேடினால் உபதேசம் செய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு ஜமாத் தலைவர் தப்பை பார்க்குறீங்க, மார்க்கத்துக்கு ஆகாத பார்க்குறீங்க, கண்டுக்கிறாம போயிடக்கூடாது. அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவங்க முன்னால் இருந்து அவங்களுக்கு பேச வேண்டிய செய்திகளை பேசி அதற்கடுத்து மார்க்க விஷயத்தை காக்கா அவங்களுக்கு இப்படி இப்படி ஒரு தப்பை பார்த்தேனே சரிதானா, இப்படி குற்றம் இருக்க மாதிரி இருக்குது சொல்லும்போது திருத்திக்கிறவாங்க.
தடித்தனமாக பேசணும்னு சொன்னா, நான் மார்க்கத்தை சொல்லினேன் என்ற பேரில் மைக்கு கிடைச்சிச்சுங்கிறதுக்காக வேண்டி கடுமையாக பேசக்கூடாது. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றான், பிமா ரஹமத்தி மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டுதான் லின்தலகும், நீங்கள் சஹாபாக்கிட்ட மென்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பல பேர் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். வலவு குன்த கல்லன் ஃபதிலல் கல்வி லன் ஃபல்லு மின் ஹவுலிக், கடுகடுப்பா இருந்தீங்கன்னு சொன்னா, கடினமாக பேசியிருந்தீங்கன்னு சொன்னா உங்க பக்கம் யாரும் இஸ்லாத்தை வந்திருக்க மாட்டாங்க, ஓடி போயிருப்பாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த ஆயத்து நமக்கு எப்போதுமே இருக்கணும். சமுதாயத்தில் போகும்போது லிந்தலகும் என்ற வாசனம் உங்க உள்ளத்தில் இருக்கணும். அன்புலக பேச வேண்டும். பேசி நம்ம செய்திகளை எடுத்துரைத்தோம் என்றால் உங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். ஆக பயப்படுவது என்று அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். நிர்வாகிகளுக்கு மரியாதை இருக்குது. அன்சில் நாசம் அனாசிலகும், யார் யாருக்கு என்ன மரியாதையை கொடுத்துடணும். ஜமா தலைவரா அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது, செயலாளரா ஒரு மரியாதை இருக்கிறது, அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும். ஒரு செல்வந்தரா செல்வத்துக்காக மரியாதை இல்லை, செல்வத்துக்காக மரியாதை இல்லை. அவர் வயசில் மூத்தவராக இருப்பார், ஒரு ஜமா ஊரில் ஒரு கௌரவமாக இருப்பார், அதற்கு ஒரு மரியாதை. அப்படி உரியவருக்குள்ள மரியாதை கொடுக்க வேண்டும், கண்ணியம் கொடுக்க வேண்டும். பயப்படுவது ஹஷியத்துங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு தாங்கிற உறுதி அவங்களுக்கு இருக்கணும். ஹக்கை சொல்வதில் தயங்கக்கூடாது. சொல்லுகிற பாணி இருக்கு இல்லையா, மக்களை தொடுற மாதிரி முறையாக சொல்லணும். நேரடியாக தாக்கணும்னு சொன்னாக்கா அது உங்களுடைய அந்த பாதிப்பை ஏற்படுத்திவிடும். எதுவாக இருந்தாலும் ஒரு பொருளை சரியாக செய்ய வேண்டும் என்றால் அதற்கு தங்கம் இருக்குது, தங்கத்துக்கு செம்பை சேர்த்து தான் அடித்தா தான் அது தங்க நகையாக முடியும். வெறும் சுத்தமான பியூரான தங்கத்தை கொண்டு போய் நம்ம தட்டாண்ட கொடுத்தோம்னு சொன்னால் அவன் செம்பு சேர்க்காம அடிச்சிட்டான்னு சொன்னால் நகையை உருவாக திரிச்சு திரிச்சு போயிடும், திரிச்சு திரிச்சு போயிடும். அந்த செம்பு சேர்க்கப்பட வேண்டும். அதுபோல ஹக்கை சொல்கிற போது மக்களுக்கு நளினமாக சொல்லக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். போய் வேலைக்கு சேரும் இடத்திலே சம்பளத்தை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடாது. அல்லாஹ் பரக்கத்து செய்வான், அல்லாஹ் பரக்கத்து செய்வான். இது போன்ற மூதறிஞர் பெருமக்கள் ஒரே இடத்துல இஸ்திகாமத்தா இருக்கான்னு சொன்னால் உங்கள்ட்ட கேட்டால் சம்பளத்தை கேட்டான்னு சொல்லுவாங்க, அதிர்ச்சியாக இருக்கும். நான் ஜமாத்தை குறை சொல்லலை. இஸ்திகாமத் நாம் அல்லாஹ் ஒருவனுக்காக லி வஜ்ஹில்லா, அல்லாஹ்விற்காக சமூக சேவை செய்து வந்தீங்க. இமாமா போயிட்டோம், இமாமத்து பொறுப்பு ஒரு ஊரில் பொறுப்பு தந்துட்டாங்க. அங்கே ரெண்டு விஷயம் கவனிக்கப்பட வேண்டும். உங்கள் வணக்கம் சரியாக இருக்கணும். காக்கா அற்புதமாக சொன்னாங்க, தஹஜ்ஜுத் பழகி தான் எல்லா மதரசாப்பிலையும் வந்திருப்பீங்க. 3:50க்கு எங்கள் மதரசாவை எழுப்புவோம், 3:50க்கு எழுப்பி விட்டுருவோம். தஹஜ்ஜுத் பழக்கம் இருக்குது, பிள்ளைகளை சொல்லியிருக்கிறோம். தஹஜ்ஜுத் பழக்கம் இப்பவும் இருக்கணும். அதை மூடி வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் தோற்று போயிட்டே அர்த்தம். அதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் உங்கள் அமல்களை சரி செய்ய வேண்டும். இபாதத்தில் சரியாக இருக்கணும், முன் பின் சொன்னது சரியாக இருக்க வேண்டும். சில இமாம்களை பார்க்கிறோம், சங்கடமாகத்தான் இருக்கிறது. காம சொல்லிட்டு மோதியார் தேடுவார். அறக்க பறக்க இமாம் வருவாங்க, வெளியே போயிட்டு வேர்த்து விறுவிறுத்து போய் தலப்பாத்துன கையெழுத்து வந்து மிஹ்ராப் பண்ணிக்கக்கூடிய இமாம்களை பார்க்கணும். முன் சுன்னத்து இல்லை சில ஆலிம்கள்ட்ட நாம் பகிர்ந்து பேசுகிறோம். நாம் உலமாக்கள் வருத்தப்படக்கூடாது. நாம் கசப்பான உண்மையை பகிர்ந்து பேசுகிறோம்.
காம சொல்ல நிற்பாரு, ஆள் கிடைக்காது இமாம். அப்படி சில இமாம்கள் பார்க்கணும். அதெல்லாம் கட்டாயம் மாற்றப்பட வேண்டும். இள உலமாக்கள் முழுமையாக தக்வாவோடு இருக்க வேண்டும். பாங்கு சொல்லும் போது முதல் ஆளாக உள்ளே வர வேண்டும். கடைசியாக பள்ளியை விட்டு வெளியே போகிறாலும் இமாமா இருக்கணும். ஒரு 6 மாதம் செஞ்சு பாருங்க, உங்க நிர்வாகிகள் சொல்லுவாங்க, இமாம் எங்க? உள்ள இருப்பா இமாம், அவ கடைசியாக தான் வருவாங்க. முகஸ்துதிக்கல்ல, உங்கள் வணக்கத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் எந்த தேவை இருந்தாலும் சரிதான், பாங்கு சொல்லும்போது உள்ளே இருக்கணும் இமாமா உள்ளவங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? குர்ஆன் பள்ளி விஷயத்துல நிர்வாகிகள் தலையிடாத அளவுக்கு நீங்க நடந்துக்கிறணும். நிர்வாகிகள் வந்து ஆலிம் சார் சரியில்லையே சொல்லக்கூடாது. நம்ம கடமை அது. பிள்ளைகளை உருவாக்கணும். அந்த பெற்றோரின் தொடர்போடு அந்த பிள்ளைகளுக்கு சரியான ஞானத்தை கொடுக்கப்படுகிற போது அந்த பிள்ளை நம்மளோட சேர்ந்து இருப்பான். நம்மால் முடிஞ்ச செய்திகளை பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த ரெண்டையும் இமாம்களாக உள்ளவங்க கையெழுத்தம் சொன்னாக்கா பெரிய வெற்றி பெற முடியும். அது போன்று உங்களுடைய சேவைகளை அதிகப்படுத்தி சமுதாய சேவை செய்யணும். அந்த இமாம்களுக்கு சம்பள விஷயத்தை சொன்னேன். அதே நேரத்தில் நிர்வாகிகள் வந்து ஆலிம்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். ஆலிம்களும் தேவை உள்ளவங்க, பேக்ரவுண்ட் உள்ளவங்க, குடும்ப சூழ்நிலை உள்ளவங்க, அவங்களுக்குள்ள தேவைகள் என்னென்று கருதி அதற்கான ஊதியத்தை அதிகமாக கொடுப்பதை பார்க்க வேண்டும். நம்ம நகரங்களில் இல்லை என்றாலும் கிராமங்களில் சொல்லப்படுவது உண்டு. இயற்கையாக ஒரு 10,000 ரூபா வாங்கிக்கிறங்க, உங்களுக்கு வருமானம் வரும் சொல்லுவாங்க. இந்த வருமானம் வரும் என்பதை ஜமாத் சொல்லவே கூடாது, அது சொல்லவே கூடாது. அவருக்கு ஊதியத்தை சொல்லப்பட வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், நோன்பு காலம் வந்து விட்டால் சராசரியாக ஜக்காத்துடைய கணக்கில் ஆலிம்களுக்கு ஜக்காத்து கொடுப்பதை தவிர்த்துக்கிறோம். ஃபத்வா இருக்கு, ஆலிம்கள் தகுதி இருந்தா, வசதி இல்லை, கடனாளி இருப்பாங்க, கொடுக்கலாம், இருக்குது. ஆனால் ஃபத்வா அடிப்படையில் இருந்தாலும் கூட தக்வா அடிப்படையில் ஆலிம்கள் நபிமாரின் வாரிசுகள். நபிமார்கள் தர்மங்கள் சதக்கா பெறக்கூடாது. ஃபத்வா சொல்லலை, நான் தக்வா தான் சொல்றேன். ஆகவே ஆலிம்களை கண்ணியப்படுத்தும் முகமாக ஜக்காத்து கணக்கில் பணம் கொடுக்காதீர்கள் ஆலிம்களுக்கு. நோன்பில் ஹதியாவை வாரி வாரி வழங்குங்கள், தாராளமாக கொடுங்கள், உங்க இமாம்களை கண்ணியப்படுத்துங்கள். ஆனால் ஜக்காத்து கொடுக்காமல் உங்கள் ஹதியா பணத்தில் அன்பளிப்பு பணத்தை கொடுத்தவர்களை கண்ணியப்படுத்துங்கள். அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஆகவே நாம் இப்போது பாராட்டுவதற்கு அமர்ந்திருக்கின்றோமே, பாராட்டுக்கு தகுதியான ஆலிம்களாக ஆஃபிஸ்களாக இந்த நாம் செய்த பாராட்டுக்கள் மறுமை நாள் வரை அங்கீகரிக்கப்பட்டு நாம் அனைவரும் இங்கே கூடியது போல சுவனலோகத்தில் ஒன்று கூடியிருப்பது அல்லாஹ் பாக்கியம் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மௌலானா அவர்களுக்கு அவங்க சபையுடைய கௌரவ தலைவராக இருந்தாலும் சபை சார்பாக மனமார்ந்த நன்றியையும் துஆவையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக கௌரவிப்பு பாராட்டு நிகழ்வு அவங்களுக்கு இப்பொழுது.